Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். காலையில் ராஜி கோலம் போட்டுட்டு இருக்கும்போது அவங்க வீட்டையே பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளோ பக்கத்தில் இருந்தோம் அம்மா கிட்டேயும் பேச முடியல. ஆசையாக அப்பத்தானே போய் கூப்பிட்டு வாய் நிறைய பேச முடியாமல் இப்படி ஒரு நிலமையில நான் இருக்கேனே, நான் செஞ்சது தான் பெரிய தப்பு. ஆனால் எனக்காக கதிரும் இப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறான். நான் செஞ்சது தப்பாகவே இருந்தாலும் இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி என்னை ஒதுக்கி வைக்கணும், என்கிட்ட பேசக்கூடாதுன்னு என் அப்பாவும் அம்மாவும் யோசிப்பாங்க. என்னதான் இருந்தாலும் நான் அவங்களோட பிள்ளை இல்லைன்னு ஆக போகிறது இல்லையே, என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டா நல்லா தானே இருக்கும், நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க ராஜி. அந்த பக்கமாக வந்த கதிர் இது எல்லாத்தையுமே பார்க்குறாரு. மெதுவாக கதிர் ராஜி கிட்ட, என்னாச்சு காலையிலேயே உன் கண்ணெல்லாம் கலங்கிருக்கு, என்ன தூசி ஏதாவது விழுந்துருச்சா அப்படின்னு கேட்க, கதிரை எப்படியாவது சமாளிக்கணுமே நினச்சிக்கிட்டு, ஆமா கதிர், கண்ணில் தூசு விழுந்துருச்சு, அதான் கண்ணீராக வந்துட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன ராஜி எனக்கு தெரியாதா நீ எதை பற்றி யோசிக்கிறேன்னு? உனக்கு உன் அப்பத்தா கிட்டையும் உன் அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் எப்பயும் போல பேசணும், ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு ஆசைப்படுற, ஆனால் அப்படி எதுவும் நடக்க மாட்டேங்குதேன்னு வேதனையில் இப்படி நின்று பார்த்துட்டு இருக்க. அதானே அன்னைக்கு நம்ம அப்பத்தா என் அம்மா கோமதி கிட்ட பேசணும் அவங்கள பார்க்கணும்னு ஆசைப்பட்டதுக்கே என்ன நிலைமைக்கு வந்து நின்னாங்கன்னு தெரியும்ல, உன் சித்தப்பா என்னெல்லாம் செஞ்சாருன்னு நீ என்ன மறந்து போயிட்டியா? நடு தெருவில் நிற்க வச்சு அப்பத்தாவை எவ்வளோ அவமானப்படுத்தி வெளியில போக சொல்லி பேசினாரு. உங்க அப்பாவும் சித்தப்பாவும் இவ்வளோ வீம்புக்கு இறங்கி வராமல் இருந்தாங்கன்னா வேற பிரச்சனைக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்க முடியும்? அது மட்டும் இல்லாம நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர வாய்ப்பே இல்லை. ஏற்கனவே எங்க அம்மா லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்கன்னு எங்க அம்மா மேலே மட்டும்தான் கோவப்பட்டுட்டு இருந்தாங்க உங்க அப்பாவும் உன் சித்தப்பாவும். இப்போ உன் மேலேயும் என் மேலேயும் ரொம்ப கோவத்துல இருக்காங்க. இந்த சூழ்நிலையில மறுபடியும் நீ அவங்களோட பொண்ணா அவங்க வீட்டுக்குள்ள போறதோ இல்லை அவங்க என்ன மருமகனா ஏத்துக்கிறதோ நடக்காத ஒரு விஷயம். நீ நடக்காததை பத்திலாம் யோசிக்காத, நம்ம வீட்டு வேலையை மட்டும் பாரு, நல்லா படி, பெரிய ஆளாகு. நீ மட்டும் ஒரு நல்ல உத்தியோகத்துல கை நிறைய சம்பாதிச்சா உன் அப்பா மட்டும் இல்லை உன் சித்தப்பாவும் மனசு மாறி கண்டிப்பா உன்னை ஏத்துப்பாங்க. அது வரைக்கும் நீயும் நானும் எங்க அம்மான்னு எல்லாரும் பொறுமையா தான் இருக்கணும். அதுக்காகவே நீ கஷ்டப்பட்டு படிக்கணும் ராஜி. இங்க மீனா அண்ணி மாதிரி நீயும் கை நிறைய சம்பாதிக்கணும். அப்பதான் நம்மளை வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிற உன்னோட குடும்பமும் நம்மளை தேடி வர நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே ராஜியும், நீ சொல்றது சரிதான் கதிர், அதுக்காகவாது கண்டிப்பா கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு நான் போக தான் போறேன், அப்பவாவது நீ சொல்றதெல்லாம் நடக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க ராஜி. என்னதான் கதிர் ராஜிக்கு ஆறுதல் சொன்னாலும் ஒரு வகையில பாவம் ராஜியும் எங்க அம்மாவும் அவங்க அம்மாவை பார்க்கணும், அவங்க குடும்பத்தார் கூடலாம் பேசி சிரிக்கணும், எப்பயும் போல ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது நடக்குமோ நடக்காதோ அப்படின்ற பயத்துலையும் இருக்காங்க. நாமளால் முடிஞ்ச அளவு ஏதாவது செஞ்சு குடும்பத்தை ஒன்று சேர்க்க பார்க்கணும். அப்படி இல்லைனாலும் பாவம் அப்பத்தாவும் ராஜியோட அம்மாவும் ராஜிக்கிட்ட பேசினா ராஜியோட மனசில் இருக்க பாரமாவது கொஞ்சம் குறையும், ஏதாவது செஞ்சே ஆகணுமே அப்படின்னு கதிர் யோசிக்கிறாரு. அந்த சமயம் அங்கே அப்பத்தா வெளியில வந்து உட்காடுறாங்க. கதிர் நிற்கிறத பார்த்துட்டு, என்னது இது, ராஜியை காணும், ராஜியோட மாப்பிள்ளை மட்டும் வெளியில வந்து நிற்கிறான், என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி மெதுவாக கை செய்க காமிச்சு என்ன தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கதிரும் மெதுவா, ஒன்றும் இல்லை அப்பத்தா, நீங்க நல்லா இருக்கீங்களா? ராஜி உங்களை பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுறா அப்படின்னு செய்க காமிக்க இங்க பாட்டி கண் கலங்கி உட்காந்துருக்காங்க. உடனே அப்பத்தாவும் என்ன செய்ய, என் பேத்தியை மட்டும் இல்லாம என் பொண்ணு கோமதியவும் பார்க்கணும், ஆசையா பேசணும்னு எனக்கும் அம்புட்டு ஆசை இருக்கு. ஆனா என்னதான் பண்ண முடியும், என் பசங்களை மீறி என்னால் வந்து பார்க்கவும் முடியாது, பேசவும் முடியாது, என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப தவிச்சு போய் உட்காந்துருக்காங்க. அந்த சமயம் யாரும் இல்லாத நேரத்துல கதிர் அங்க ஓடி போய், பாட்டி நீங்களும் ராஜியோட அம்மாவும் சீக்கிரமாக கோயிலுக்கு வந்துருங்க, நான் எப்படியாவது என் அம்மாவையும் ராஜியும் அங்கே கூப்பிட்டு வந்துடுறேன். ஒன்று ரெண்டு வார்த்தை நீங்கள் ராஜிக்கிட்ட பேசினா எங்கள் அம்மாவும் ராஜியும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, எப்படியாவது கோயிலுக்கு மட்டும் வந்துருங்க பாட்டி அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு அப்பத்தா, உன் ஆசை எனக்கு புரியுது, ஆனாலும் என் பசங்களை மீறி நான் ஏதாவது செஞ்சா அன்னைக்கு நடந்தது மாதிரியே என்னை நடுத்தெருல கொண்டு வந்து நிப்பாட்டிடுவாங்கப்பா, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பயந்துக்கிட்டே சொல்றாங்க அப்பத்தா. அதுக்கு கதிர், இன்னும் எத்தனை நாள் தான் உங்க பசங்களுக்கு பயந்துக்கிட்டு உங்க பேரனையும் உங்க பேத்தியவும் உங்க மகன்னு யார்கிட்டையுமே பேசாம இப்படி மனசுலயே வச்சு புழுங்கிட்டு இருப்பீங்க? நீங்க தைரியமா வாங்க பாட்டி, அப்படி ஏதாவது நடந்தா உங்க பேரை நான் இருக்கேன், உங்களை பார்த்துக்க நான் தயாராகவே இருக்கேன், எங்க வீட்டில் வந்து நீங்க இருக்கலாம் பாட்டி, எதுக்காக உங்க பையன்கிட்டயே இருந்து இப்படி கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்க? நீங்க கவலைப்படாம வாங்க, இதை மீறி ஏதாவது நடந்தா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி நீ போயிரு போயிரு, என் பசங்க யாராவது பார்த்தா உன் மேலதான் கோவப்படுவாங்க, நான் எப்படியாவது ராஜியோட அம்மாவை கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு வரேன், ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வாப்பா, யாருக்கும் தெரியாம நான் பேசிட்டு மெதுவா கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கதிர், சூப்பர் பாட்டி, நீங்க சீக்கிரமா வந்துருங்க, நான் ராஜியவும் எங்க அம்மாவையும் கூப்பிட்டுட்டு அங்க கோயிலுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. இங்கே கதிர் எப்பயும் போல வேலைக்கு கிளம்பாம இங்கே கோமதி கிட்ட மெதுவாக பேச போகிறாங்க. இங்கே கோமதி, ஏண்டா கதிர், இன்னைக்கு உனக்கு வேலை இல்லையா? ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டேன்னு சொல்வியே. ஆமாம், இன்னைக்கு இங்கே உன்னோட பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போகாமல் வீட்டில் இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்க? ஏதாவது எக்ஸாம் வருதா, படிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே கதிர் முதல் முறையாக கோமதி கிட்ட, அம்மா எனக்கு என்னவோ கோயிலுக்கு போகணும்னு தோணுது, நீங்களும் ராஜியும் ஒன்று சேர்ந்து என் கூட வந்தீங்கன்னா நம்ம 3 பேரும் போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கோமதி, ஏண்டா கதிர் நீ தான் பேசுறியா? என்னைக்கும் இல்லாமல் புதுசு புதுசாக பேசுறியேடா. ஆமாம், நீ தான் கோயில் பக்கமே வரமாட்டியே, நான் தான் உனக்காக போய் வேண்டுதலெல்லாம் செஞ்சுட்டு வருவேன், இப்போ என்னடா திடீர்னு ராஜு கூட கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுற அப்படின்னு கேட்குறாங்க. அது கதிரும் தலை குனிஞ்சுக்கிட்டே, ஏன் ராஜு கூட நான் கோயிலுக்கு போகக்கூடாதா? எனக்கு அந்த உரிமை இல்லையா? ஏம்மா நான் கூப்பிட்டா நீங்கள் கோயிலுக்கு என் கூட வரமாட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்ல, டேய் நீ என்கிட்ட பேசுனதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, உன் கூட கோயிலுக்கு வராமையா? கண்டிப்பாக வருவேன்டா, நீ இப்படி கோயிலுக்கெல்லாம் கூப்பிடுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கே, முதல்ல போய் ராஜியும் ரெடியாக சொல்லு, 3 பேரும் சேர்ந்தே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், மீனாவையும் கூப்பிடலாமாடா, மயிலையும் கூப்பிடலாமா, அவங்க எல்லாரும் தனியாக தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, வேண்டாமா நம்ம 3 பேரும் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க ராஜி டியூஷன் எடுக்கிறதுக்காக அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்க அங்க வந்த கதிர், ஆமா இன்னைக்கு உனக்கு கோச்சிங் கிளாஸ் இருக்குன்னு தெரியும், இன்னைக்கு ஒரு நாள் என் கூட நீ கோயிலுக்கு வர முடியுமா? போயிட்டு உடனே சீக்கிரமா வந்துடலாம், அப்புறமா நீ கோச்சிங் கிளாஸ் போய்க்கோயேன் அப்படின்னு சொல்ல, முதல் முதல்ல கதிர் இப்படி கோயிலுக்கு கூப்பிடுறானே அப்படின்னு நினச்சி இங்கே டியூஷன் எடுக்க போகிறத விட கதிர் கூட கோயிலுக்கு போகிறது தான் ரொம்ப முக்கியமானது. கதிர் இப்படி மனசு மாதிரி என்கிட்ட பேசுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதெல்லாம் பெரிய மாற்றமாலாம் இருக்குது அப்படின்னு நினச்ச ராஜி, நான் வரேன், நான் அப்புறமா கோச்சிங் கிளாஸ் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னதான் ராஜியும் எங்கள் அம்மாவும் தப்பு பண்ணிட்டாங்கன்னு இங்கே முத்துவேலும் சக்திவேலும் கோவமாக இருந்தாலும் மற்றவங்கெல்லாம் அவங்க மேலே பாசமாக தானே இருக்காங்க. அதனால ராஜியும் எங்கள் அம்மாவும் அப்பத்தாவையும் ராஜியோட அம்மாவையும் பார்த்தா கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க, நல்லா மனம் விட்டு பேசுவாங்க. இப்படி நம்ம செஞ்சால் கண்டிப்பாக ராஜியும் எங்கள் அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல, இதை நம்ம செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு யார்கிட்டையுமே சொல்லாமல் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக ராஜியவும் கோமதியவும் கோயிலுக்கு கூப்பிட்டு போறாரு. உங்க 3 பேரும் போக என் பிள்ளைக்கு நல்ல புத்தி வந்துருச்சு, அதனால தான் பொண்டாட்டி கூட சேர்ந்து கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டிருக்கான். பரவாயில்ல, கதிர்க்குள்ள இவ்வளோ மாற்றமா, நாம செஞ்சு வச்ச இந்த கல்யாணம் தப்புன்னு எத்தனையோ முறை நினச்சிருக்கேன். ஆனால் இவங்க 2 பேரும் அன்பாவும் அந்யோன்யமாகவும் இருக்கிறத பார்க்கும்போது நான் செஞ்சு வச்ச கல்யாணத்துல தப்பே இல்லைன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கோயிலுக்குள்ள போக அங்க அப்பத்தாவும் ராஜியோட அம்மாவும் நிக்கிறத பார்த்து இங்க ராஜியும் கோமதியும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, நாம வந்த நேரம் இவங்களும் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்காங்க. எங்க நம்ம அண்ணன்கள்லாம் நிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க கோமதி. இங்க கதிர் உடனே, என்னம்மா பார்த்துட்டே நிக்கிறீங்க, அப்பத்தா கிட்ட பேசணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டீங்க, ஏன் ராஜி உங்க அம்மா கிட்ட பேசணும், மடியில படுத்து உன் மனசுல இருக்க எல்லாத்தையுமே சொல்லணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டேன், உங்க முன்னாடி நிக்கிறாங்க, நீங்க எல்லாம் ஏன் அப்படியே நிக்கிறீங்க, போய் பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ராஜி, வேண்டாம் கதிரு, அப்பாவும் சித்தப்பாவும் வேற வந்திருப்பாங்க, நாங்க போய் பேசுறத பார்த்தா வீணா பிரச்சனை தான் வரும், அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், பேசாம நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கு கோமதியும், ஆமா கதிரு, நான் போய் பேச எங்க அண்ணன்கள்லாம் பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, அப்புறம் அன்னைக்கு பாவம் நடுத்தெருவில் நின்று எங்கள் அம்மா எவ்வளோ அழுதாங்க, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தால் என்னால் தாங்கிக்கவே முடியாதுடா, பாவம்டா எங்கள் அம்மா, பேசாமல் வாடா கதிர் போயிடலாம், இவங்க கிட்ட பேசலனாலும் பரவாயில்ல, தூரமாக நின்னாவது பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்துவேலும் சக்திவேலும் வந்திருப்பாங்களோ அப்படின்னு நினச்சி ராஜி மட்டும் இல்லாமல் கோமதியும் ரொம்பவே பயப்படுறாங்க. உடனே கதிர், உங்க அண்ணன்க 2 பேரும் அப்பவே மில்லுக்கு போயிட்டாங்க, நான் தான் பாட்டிக்கிட்டையும் ராஜியோட அம்மா கிட்டையும் சொல்லி இங்கே கோயிலுக்கு யாருக்கும் தெரியாமல் வர சொல்லியிருக்கேன், நீங்கள் போய் சந்தோஷமாக பேசணுன்ற ஒரே காரணத்துக்காக தாம்மா இவங்களை வர சொல்லியிருக்கேன், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, போய் பேசுங்கம்மா அப்படின்னு சொல்ல, என்ன கதிர் சொல்கிற, நீ தான் அப்பத்தாவை வர சொன்னியா, எங்கள் அம்மாவையும் நீ தான் வர சொன்னியா அப்படின்னு ராஜி ஆச்சரியமா கேட்குறாங்க. கதிர் இப்படி சொல்ல, அப்போ நம்ம அண்ணன்க யாருமே வரல போல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட கோமதி அங்கே அழுதுகிட்டே போய் அப்பத்தாவை கட்டி பிடிச்சி, எப்படிமா இருக்கீங்க, அன்னைக்கு இப்படி நிற்க வச்சு உங்களை அள வச்சுட்டாங்களேம்மா, நான் கூட உங்களை வீட்டுக்கே கூப்பிட்டு போயிடலான்லாம் பார்த்தேன், எத்தனை வருஷம் ஆச்சுமா உங்ககிட்ட பாசமாக உட்காந்து பேசி நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க கோமதி. ஒரு பக்கம் ராஜி அவங்க அம்மா கிட்ட, அம்மா நான் செஞ்சது பெரிய தப்பு தான், ஆனால் கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை, எங்கள் 2 பேரையும் மன்னிச்சு ஏற்றுக்கோங்கம்மா, எங்கள் கிட்ட வந்து பேசுங்கம்மா, உங்ககிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, என்னை மன்னிப்பீங்களா அப்படின்னு கேட்டு ராஜியும் அழுது தான் மனசுல இருக்க எல்லாத்தையுமே அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எங்க அப்பத்தா கோமதி கிட்ட, நீ உன் பையன் கதிரை நல்லா வளர்த்துருக்க, குடும்பத்தில் இப்படி பெரிய பிரச்சனைலாம் வரும்போது துணிச்சலாக வந்து என்கிட்ட பேசி உங்களை பார்க்க வர சொன்னதே உன் பையன் கதிர் தான்.
ராஜிக்கு கதிர் புருஷனா கிடைக்க அவ கொடுத்து வச்சிருக்கணும்டி. ராஜியோட அப்பா தேடி கண்டுபிடிச்சிருந்தாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளைய அவன் கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே முடியாது. ராஜிக்கு ஏத்த ஜோடினா அது கதிர் தான். ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தா அதுவே போதும். உங்ககிட்ட பேச முடியலனாலும் பரவாயில்ல, தூரமா நின்று நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்தாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க அப்பத்தா. இப்படி ரொம்ப வருஷம் கழிச்சு கோமதி அவங்க அம்மா கிட்ட பாசமா பேசி தான் மனசுல இருக்க எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க இதெல்லாம் பார்க்கும்போது ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கதிர் என்ன சந்தோஷப்படுத்த எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு இவ்வளோ துணிச்சலாக எங்கள் அப்பத்தா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் பேசி கோயிலுக்கெல்லாம் வர வச்சிருக்கானே, இதை நான் நினச்சி கூட பார்க்கல. எங்கள் அம்மா கிட்ட பேச முடியுமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் கதிர் என்ன சந்தோஷப்படுத்திட்டான், கதிர் செஞ்சதை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கதிரையே பார்த்துட்டு இருக்காங்க ராஜி. எங்கள் அப்பத்தா கோமதி கிட்ட, உன் மருமக ராஜியை கண் கலங்காமல் பார்த்துக்கோ, எனக்கு தெரியும் அவளை மகாராணி மாதிரி தான் நீங்கள் எல்லாரும் பார்த்துப்பீங்கன்னு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுவும் என் பேரன் கதிர் உங்கள் எல்லார்கிட்டையும் பேச வச்சிருக்கான்ல, இந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன். சரி, இங்கே என் பசங்க முத்துவேலும் சக்திவேலுக்கும் இந்த விஷயம் தெரியறதுக்குள்ளே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுறோம், நீங்களும் நல்லபடியாக வீட்டுக்கு போயிட்டு வாங்க, இன்னொரு நாள் இப்படி நம்ம சந்திக்காமையா இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. கோமதி ரொம்ப சந்தோஷத்தில் கதிரோட கையை பிடிச்சிட்டு, ஏற்கனவே ராஜியை கல்யாணம் பண்ணிக்க நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக என் பேச்சை மீறாமல் நீ ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இப்போ என் அம்மா கூட பேசவே முடியாதோ அப்படின்னு ஏக்கத்தில் இருந்த எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி என் அம்மாவை பார்க்க வச்சு எங்கள் அம்மா மடியில் படுத்து நான் ஆசையாக பேசவும் வச்சுட்டேன். இதை விட வேற சந்தோஷம் எனக்கு வேற என்னடா இருக்கு? உங்க அப்பாவால் செய்ய முடியாத விஷயத்த நீ செஞ்சு காட்டிட்ட கதிர், இந்த நாளை என்னால் மறக்கவே முடியாது, உன்னால தான் கதிர் நான் இப்போ சந்தோஷத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க கோமதி. ராஜ்யம் கண் கலங்கிக்கிட்டே கதிர்கிட்ட, ரொம்ப thanks கதிர், எனக்காகவும் நான் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக கஷ்டப்பட்டு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு எங்கள் அப்பத்தா கிட்ட பேசி இங்கே கோயிலுக்கு வர வச்சு எங்களை சந்தோஷப்படுத்தின பாத்தியா, நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, உனக்காக நான் எது வேணாலும் செய்வேன் கதிர் அப்படின்னு கதிர்கிட்ட தன்னுடைய காதலை வெளிப்படுத்துறாங்க ராஜி. கதிர் இப்படி பொறுப்பா நடந்துக்கிறதெல்லாம் பார்த்து ராஜி ரொம்பவே வியந்து போய் நிக்கிறாங்க. கதிரை பிடிக்காம வேண்டா வெறுப்பா இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும் இப்ப கதிர் செய்யற ஒவ்வொரு செயலும் எனக்கு ரொம்பவே பிடிக்குது அப்படின்னு கதிரை பத்தியே யோசனை பண்ணி கதிர் மேல காதல் வயப்படுறாங்க ராஜி.